திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகரப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான பசுமையும் பாரம்பரியமும் என்ற மைய கருத்தின் அடிப்படையில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியக்கோட்டி பங்கேற்று போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆறு பிரிவுகளாக ஐந்து இடங்களில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவர்களின் தரவரிசையில் முதன்மை பெறும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் அரசு செலவில் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சி ஒன்றியம் அரங்கல் துருவம் ஊராட்சி காரப்பட்டு சின்ன ஏரியில் பனை விதைகள் நடும் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி பங்கேற்று பனை விதைகளை நட்டு வைத்து இவ்விழாவினை துவக்கி வைத்தார். ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி பங்கேற்று விளையாட்டுப் போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் கைகள் பாதிக்கப்பட்டோர், உடல் மற்றும் கால்கள் பாதிக்கப்பட்டோர், மன வளர்ச்சி பாதிப்படைந்தவர்கள், கண் பார்வை பாதிப்படைந்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஓட்டப்பந்தயம், நடைப்போட்டி, குண்டு எறிதல், பந்து எறிதல், குழந்தைகளுக்கு உருளைக்கிழங்கு சேகரித்தல் போன்ற பல்வேறு வகையான போட்டிகள் தனித்தனியே நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் இளம் நுகர்வோர்களுக்கான நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது குறித்த புத்தக பயிற்சி மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இளம் தலைமுறையினருக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர்கள் பங்கேற்று நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்தும், உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் பங்கேற்று உணவு கலப்படம் குறித்தும், தீயணைப்புத்துறை அலுவலர்கள் எரிவாயு உருளை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்து மாணாக்கர்களுக்கு விளக்கம் அளித்து விழிப்புணர்வு பயிற்சி கையேடுகளை வழங்கினார். மேலும் நுகர்வோர் ஒவ்வொருவரும் நுகர்வியல் கல்வி குறித்து விழிப்புணர்வு பெற்று வாழ்தல் அவசியம் எனவும், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அனைத்து விதமான பாதுகாப்பு அம்சங்களை வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட நுகர்வோர் தங்கள் வழக்குகளை வழக்கறிஞர் இல்லாமல் தாங்களே வாதாடலாம். முப்பத்தி ஐந்து டி பிரிவுப்படி பாதிக்கப்பட்ட நுகர்வோர் புகார்களை இரண்டு ஆண்டுகளுக்குள் தபால் அல்லது மின்னணு அஞ்சல் மூலம் தெரிவிக்கலாம். இச்சட்டத்தின் கீழ் பெறப்படும் புகார்கள் இருபத்தி ஓரு நாட்களுக்குள் வாய்தா இல்லாமல் தீர்வு செய்யப்படும். நுகர்வோர் வழக்கு செலவுகளை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். நுகர்வோருக்கு ஏற்படும் மன உளைச்சலுக்கு இச்சட்டத்தின் கீழ் நிவாரணம் வழங்கப்படும். இச்சட்டத்தின் கீழ் மாவட்ட அளவில் ஐம்பது லட்சம் வரையும், மாநில அளவில் இரண்டு கோடி வரையும், தேசிய அளவில் இரண்டு கோடிக்கு மேல் நஷ்ட ஈடாக பெறலாம். நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பினை நிறைவேற்ற தவறும் விற்பனையாளர்களுக்கு அபராதத்துடன் கூடிய சிறை தண்டனை மூன்று ஆண்டுகள் வரை வழங்கப்படும் என்று பல்வேறு தகவல்களை மாவட்ட ஆட்சியர் மாணவ மாணவியர்களுக்கு எடுத்துரைத்தார்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் முகாம் வரும் வெள்ளிக்கிழமை அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று காலை பத்து முப்பது மணியளவில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற உள்ளது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் குறைதீர்வு கூட்டரங்கில் விவசாயிகளிடம் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் முகாமில் மாவட்ட அளவிலான அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கு பெற உள்ளனர். எனவே திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட விவசாயிகள் அனைவரும் விவசாயிகள் குறைதீர்வு முகாமில் பங்கு பெற்று பயனடையுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளாட்சிகள் தின கிராம சபை கூட்டம் வரும் நவம்பர் ஒன்று அன்று முற்பகல் பதினோரு மணிக்கு அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் தவறாமல் கூட்டப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அனைத்து கிராம ஊராட்சி தலைவர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி மற்றும் பொது நிதி செலவினம் குறித்தும், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள், கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தூய்மை பாரத இயக்கம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பொருள்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் மாவட்ட அளவில் கிராம சபை கூட்டமானது சிறப்பாக நடத்திட அனைத்து அலுவலர்களின் பங்கேற்பும் ஒத்துழைப்பும் அவசியமானது என மாவட்ட ஊராட்சிகளின் ஆய்வாளரான மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார்.